எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? என் டிஃபன் பாக்ஸ் எங்க இருக்கு? அம்மா, என் டிஃபன் பாக்ஸ் எங்கம்மா இருக்கு? சீக்கிரம் எடுத்து வைங்க, வேலைக்கு டைம் ஆகுதுல. என்ன காலையில ரெண்டு பேரோட மொழியே சரியில்லை. அம்மா, எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆகுது, என் டிஃபன் பாக்ஸ் எங்க?
நிவி, என்னம்மா ஆஃபீஸ் கிளம்பிட்டியா?
ஆமாப்பா, கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுப்பா. நான் இனி எப்ப பஸ்ஸை பிடிச்சி போறது சொல்லுங்க. சரி சரி அம்மா, என்னம்மா அமைதியா நின்றுட்டு இருக்கீங்க, போங்கம்மா.
நிவி, ஒரு நிமிஷம் இருமா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆமா நிவி, உங்க அப்பா உன்கிட்ட பேசணுமா, கொஞ்ச நேரம் இரு, என்னன்னு கேட்டுட்டு அப்புறமா ஆபீஸ் கிளம்பு. என்கிட்டயா? சொல்லுங்கப்பா, என்னன்னு சொல்லுங்கப்பா. என்னையும் ஒரு ஆளா மதிச்சு என்கிட்ட பேசணும்னு சொல்றீங்க பாருங்க. I like யூப்பா. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்கப்பா. ஆமா ஆமா, உன்னையும் ஒரு ஆளா மதிச்சு உன்கிட்ட தான் சொல்றதுக்கு உக்காந்துட்டு இருக்காரு. கொஞ்சம் பொறுமையா கேளு. ஓகே சொல்லுங்க. என்னப்பா என்னப்பா பெரிய விஷயமாப்பா?
அதெல்லாம் பெரிய விஷயம்லாம் இல்லடா தங்கம், சின்ன விஷயம் தான். ஒன்றும் இல்லம்மா, உன் கல்யாண விஷயம் தான்.
என்ன கல்யாண விஷயம்னு சொல்றாரு அப்பா? ஐயோ, திடீர்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுவாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. அது சரி, நம்ம சக்தி மாமா இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த கவலையும் இல்லை. மாப்பிள்ளை அவர் தானே, இப்போதைக்கு அப்பாக்கு அவர் தானே நினைச்சிட்டு இருக்காரு. அவர் ஏதாவது சமாளிச்சுப்பாரு, பாத்துக்கலாம். அப்பா கல்யாணமா? எதுக்குப்பா இப்ப எதுக்கு கல்யாணம்? அப்படி என்னப்பா அவசரம்?
என்னம்மா அவசரம்னு கேட்டுட்டேன்? நாங்கள் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, உனக்கு காலேஜ் முடிஞ்சதும் உனக்கு கல்யாணம் பண்ணணும்னுட்டு. காலேஜ் முடிஞ்சு ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது, இன்னும் நாங்கள் அதை பத்தி பேசணும்னா எப்படி? அதாம்மா கல்யாணம் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
அதுக்கு இல்லப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கல்யாணத்துக்கு ஏதோ சம்மதம் சொல்லிட்டாங்களா என்ன?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேம்மா. அது மட்டும் இல்ல, உனக்கு மட்டும் கல்யாணம் ஏற்பாடு பண்றேன் இல்லம்மா, இனியாவுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ண போறோம். நாளைக்கு உன்னையும் இனியாவையும் பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. அதனால நீ என்ன பண்ற, நாளைக்கு ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுற.
என்னது பொண்ணு பார்க்கவா? என்ன சக்தி மாமா மறுபடியும் வரப்போறாரா என்ன? சரி, என்ன பார்க்க சக்தி மாமா வராருன்னா அப்ப இனியாக்காவை பார்க்க யார் வரா? என்ன இது, எனக்கு ஒன்றும் புரியலையே. இனியாக்கா, உனக்கு விஷயம் தெரியுமா தெரியலையான்னு தெரியலையே. ஐயோ சக்தி மாமா ஏதாவது பண்ணுங்க. அப்பா அதான் என்ன ஏற்கனவே பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாங்களே, சும்மா சும்மா அவங்கள போய் பொண்ணு பார்க்க வர வைக்கிறது நல்லவாப்பா இருக்கு. அதெல்லாம் வேணாம்ப்பா.
ஐயோ இல்ல நிவிமா, நீ நினைக்கிற மாதிரி ஏற்கனவே பார்த்துட்டு போனாங்க பாரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, அவங்க கிடையாதுமா. அந்த சக்திக்கு உன்னை பிடிக்கலையாமா, அதனால உன்னை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாமா. அவனுக்கு போய் நான் எப்படி இனிமே உனக்கு கொடுப்பேன்? அதான் நாங்க என்ன பண்ணிட்டோம், வேற இடம் பார்த்துட்டோம். நல்ல அண்ணன் தம்பிங்கம்மா ரெண்டு பேரும். அவங்க ரெண்டு பேரும் உன்னையும் உங்க அக்காவையும் கல்யாணம் பண்ணிக்க முழு சம்மதம்னு சொல்லிட்டாங்கம்மா. இனி அவ அண்ணனையும் உனக்கு தம்பியையும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டோமா.
என்னது, வேற மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா? ஐயோ, சக்தி மாமாவது இதெல்லாம் சொல்லி சமாளிச்சிருவாரே. இப்ப இவங்க வேற என்ன சொல்றாங்க? நான் மாட்டினது மட்டும் இல்லாம இனியாக்காவும் வேற சேர்ந்து மாட்டிருக்காங்களே. இப்ப என்ன பண்றது? டே நரேன், எங்கடா இருக்க? என்னை வந்து காப்பாத்துறான். சக்தி மாமா, என்ன மாமா இப்படி கழட்டி விட்டுட்டீங்க?
நிவி, நிவி.
அப்பா.
அப்பாதாம்மா. அப்பா சொன்னது காதுல விழுந்துதான். இங்க பாருமா, நாளைக்கு உன்னையும் இனி அக்காவையும் பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. அதனால நாளைக்கு ஆஃபீஸ்ல லீவ் சொல்லிட்டு வந்துரு, சரியா? சரி சரி, இப்ப டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் கிளம்பு. போ போ, ஓடு ஓடு ஓடு.
எங்க இருந்து ஓட? இன்னைக்கு ஆபீஸ்க்கு எப்படி போக முடியும்? போக மாட்டேனே, இன்னைக்கு மட்டும்தான். டேய் நரேனே, எங்கடா இருக்க?
என்னடி உன் பொண்ணு திருத்துன்னு முடிக்கிறத பார்த்தா அப்போ நிறைய மாப்பிள்ளைய இன்னைக்கு எப்படியும் பார்த்து பேசுவான்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்க, மாப்பிள்ளைய பார்த்து பேசதான் இப்ப மேடம் போவாங்க பாருங்க. இன்னைக்கு அவ வேலைக்கு போக மாட்டா, அவ மொழியிலே நல்லா தெரியுதே.
ஆமா ஆமா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, அவர் தான் வரப்போறாருன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டீங்கல்ல?
அட, இந்த ஐடியாவை கொடுத்தது என் சின்ன மாப்பிள்ளையும் பெரிய மாப்பிள்ளையும் தான். நாங்க தான் மாப்பிள்ளைங்களா வரப்போறோம்னு உங்க பொண்ணுங்க கிட்ட சொல்லிடவே சொல்லிடாதீங்க. எங்க பொண்டாட்டிங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு சொன்னதே மாப்பிள்ளைங்க ரெண்டு பேர் தானே.
ஆனா மாப்பிள்ளைங்க குறும்புக்காரங்க தான் நினைக்கிறேன். நல்லா தான் தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க நம்ம பொண்ணுங்க. அது சரி, நல்ல மாப்பிள்ளைங்க.
ஆமாமா, என் மாப்பிள்ளைங்க தங்கமான மாப்பிள்ளைங்க. அப்பப்பா, என் பொண்ணுங்களுக்கு இப்படி அமையும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. சரி சரிம்மா, நம்ம இனியாவுக்கு ஃபோன் பண்ணி பேசணும். இனியாவையும் நாளைக்கு, நாளைக்கு இல்ல, இன்னைக்கு ஈவினிங் வர சொல்லிடணும். இனியாவுக்கு ஃபோன் பண்ணலாம், சீக்கிரம் ஃபோன் எடு.
ஆமாங்க, நானும் மறந்துட்டேன். இருங்க, போன் எடுத்துட்டு வரேன், நீங்க பேசுங்க. ஹலோ, சொல்லுங்க, யாருங்க?
இனியாம்மா, நான் அப்பா பேசுறேம்மா.
என்னது, அப்பாவா? அப்பா எதுக்கு எனக்கு கால் பண்ணிருக்காரு? தெரியலையே, என்னன்னு கேட்போம். சொல்லுங்க.
என்ன இனியாம்மா, அப்பாவை அப்பான்னு கூப்பிட கூட மனசு வரல போல இருக்கே. சரி பரவாயில்ல விடுமா, அதெல்லாம் இருக்கட்டும். நீ என்ன பண்ணு, இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஸ்ட்ரைட்டா நம்ம வீட்டுக்கு வந்துருமா. நீயும் பெரியம்மா பெரியப்பா மூணு பேரும் இங்க கிளம்பி வந்துருங்க. நாளைக்கு நம்ம வீட்டுல ஒரு விசேஷம், அதனால நீங்க இங்க வந்துருங்க.
விசேஷமா? என்ன விசேஷம் என்னன்னு சொல்லுங்க. நான் அம்மாவையும் அப்பாவையும் கூட்டிட்டு வரேன்.
அது ஒண்ணும் இல்லம்மா, உனக்கும் நிவிக்கும் மாப்பிள்ளை பார்த்துருக்கோமா. உங்க ரெண்டு பேரையும் நாளைக்கு பொண்ணு பார்த்தா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. அதனால நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்தா தானே சரியா வரும். அதுக்கு தான் சொல்றேன், இன்னைக்கு சாயங்காலமே நீ கிளம்பி இங்க வந்துரு, சரியா?
என்னது, எனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்களா? ஐயோ, சக்திக்கு மட்டும் இது தெரிஞ்சது. எனக்கு எதுக்கு இப்ப கல்யாணம்? இல்ல இல்ல, எனக்கு கல்யாணம்லாம் எதுவும் வேண்டாம். எனக்கெல்லாம் நீங்க மாப்பிள்ளை பார்க்க வேணாம். நிவிக்கு மட்டும் பாருங்க. ஐயோ, நிவிக்கு மட்டும் எப்படி பார்க்க முடியும்? நிவிக்கு கூட இப்ப என்ன அவசரம்? அவ இப்பதானே காலேஜ் முடிச்சு ஜாப்ல ஜாயின் பண்ணிருக்கா. கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்ல.
<laughs> நம்ம பொண்ணு சமாளிக்கிறா. இதுக்கு கல்யாணம், இப்ப எனக்கு கல்யாணம் வேணான்னு சொல்றா.
அது சரி, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணிட்டு இப்போ கல்யாணம்னு கேள்விப்பட்டதும் ரெண்டு பேரும் வாயை பழக்கிறாங்க பாத்தீங்களா? நம்ம பொண்ணுங்க நம்மளை விட கேடிங்களா இருக்காங்க. சரி சரி, நீங்க பேசுங்க. டக்குன்னு விஷயத்த சொல்லி போனை கட் பண்ணிடுங்க.
<laughs> அதான் பண்ண போறேன். இனியாமா ஈவினிங் 5 மணிக்கு வந்துருமா, சரியா? ஆஃபீஸ் முடிஞ்சது நேரம் இங்க வந்துருங்க. நாளைக்கு உன்னை பொண்ணு விற்கும் பொண்ணு பக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, சரியா? கண்டிப்பா வந்துடணும். அப்பா சொல்லிட்டேன், வந்துடணும், புரியுதா? வச்சிடமா.
ஐயோ இல்ல இல்ல இல்ல, சொன்னா கேளுங்களேன். என்ன இது, போனை கட் பண்ணிட்டாரு அப்பா? ஐயோ, எனக்கும் நிவிக்கும் மாப்பிள்ளை பார்த்துருக்காங்களாமா? என்ன இது கடவுளே! சக்தி, உங்களை உடனே பார்த்தாகணுமே. இதோ சீக்கிரமா ஆஃபீஸ்க்கு வரேன்.
என்ன நம்மள வர சொல்லிட்டு இவ்வளோ இன்னும் ஆளை காணோம். ஷோப்பா, இந்த பொண்ணுங்களுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணியே ஆம்பளைங்க காலம் முடிஞ்சிடும் போல இருக்கே.
நரேன்,
எங்கேயோ கேட்ட குரல், இந்த குரலை நான் எங்கேயோ கேட்டிருக்கேனே. எவா அவா? அட நம்ம ஃபிகரு. ஓ செல்லா குட்டி, வா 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 வா, அங்கே நிக்கிறீங்க, ஓடி வாங்கடி.
நரேன்,
என்னடி செல்லக்குட்டி, சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா, ஏன் உங்க முகம் இப்படி வாடி போயிருக்கு? யாருடி தங்க உங்களை அடிச்சது? சொல்லுங்க, யார் அடிச்சான்னு என்கிட்ட சொல்லுங்க. நான் அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன். சொல்லுடி செல்லக்குட்டி, என்னடி தங்கம்?
நரேன், எங்க வீட்டுல என்ன நடந்தது தெரியுமா?
என்ன, உங்க அப்பா நடந்திருப்பாரு, அப்புறம் உங்க அம்மா பின்னாடியே நடந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் உன் குட்டி தங்கச்சி அவளும் சேர்ந்து நடந்திருப்பா. இவங்க 3 பேரும் நடக்கும்போது நீ உக்காண்டிருந்தா நல்லா இருக்குமா? நீயும் சேர்ந்து நடந்திருப்ப. மொத்தத்துக்கு 4 பேரும் நடந்திருப்பீங்க, அதானம்மா?
நரேன், இது அந்த நடந்தது இல்ல. எங்க வீட்டுல ஒரு சம்பவம் நடந்தது.
சம்பவமா? என்னடி, யாரையாவது போட்டு தள்ளிட்டீங்களா என்ன? எவனாவது வீட்டுக்கு வர வச்சு சாப்பாடு கொடுக்குறேன்ற பேர்ல உன் கையால சமைச்சு கமைச்சு கொடுத்துட்டியோ என்ன?
ஐயோ நரேன், அதெல்லாம் இல்ல. நீங்க பாருங்க, விளையாடாதீங்க. நான் ஒரு விஷயம் சொல்ல போறேன். அது கேட்டதும் உங்களுக்கு அப்படியே ஷாக்கா இருக்க போகுது. பார்த்துக்கிட்டே இருங்களேன்.
ஷாக்கா எனக்கு? நீ விஷயத்த சொல்லுடி பட்டு, என்னடி விஷயம்?
அது வந்து வந்து
அதான் வந்துட்டேடி, இந்த மாதிரி பக்கத்துல வந்து ஒட்டிக்கிட்டு ஒராசிக்கிட்டு நிக்கிற, அப்புறம் என்ன இன்னும் வந்து வந்துன்னு? வந்த விஷயத்த சொல்லுடி.
அது வந்து நரேன், எங்க வீட்டுல எனக்கு பொண்ணு பார்க்க நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களாம்.
அடடே, உன்னை பொண்ணு பார்க்க வராங்களா? சூப்பரான விஷயம். இதை ஏமா இவ்வளோ லேட்டா சொல்ற? நல்ல விஷயமாச்சே. ஆமா, மாப்பிள்ளை போட்டோ வாங்கி பாத்தியா? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? நல்லா கலரா அழகா இருக்காரா? என்ன மாதிரி ஒண்ணு கருப்பாலாம் இல்லையே.
ஐயோ நரேன், விளையாடாதீங்க. நான் ஒன்றும் ஜோக்கெல்லாம் அடிக்கல, சீரியஸாவே சொல்றேன். நாளைக்கு என்ன மட்டும் இல்ல, இனி அக்காவையும் என்னையும் மாப்பிள்ளை பார்க்க, சாரி பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களாமா. அதுவும் அண்ணன் தம்பிங்களாமா. அவனுங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்களை தான் கட்டுவானுங்களாமா. அதனால எங்க ரெண்டு பேரும் பொண்ணு பார்க்க வராங்க நரேன்.
அட பாரு, எவ்வளோ ஒரு ஒத்துமை இல்ல அந்த அண்ணன் தம்பிங்களுக்கு இந்த அக்கா தங்கச்சிங்க நல்லா இருக்குமே. சரி இங்க பாரு, இவ்வளோலாம் பேசி பழகி இருக்கோம், கல்யாணத்துக்கு என்ன கூப்பிடாம விட்டுற மாட்டேல்ல?
டேய் எருமை எருமை, நான் சொல்ல வரது உனக்கு புரியுதா இல்லையாடா? என்ன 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 பொண்ணு பார்க்க எவனோ ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்களாமா நாளைக்கு. பார்த்து பிடிச்சிடுச்சுன்னா கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிடுவாங்கடா. உன் மரமண்டைக்கு புரியுதா இல்லையா? மரமண்டை மரமண்டை டியூப் லைட்டு.
ஓஹோ, இந்த கிளி கிளிக்கிறாளே, எந்த ஒரு காரியா இருப்பான்னு தெரியலையே. பெரிய லம்பாடியா இருப்பாளோ? இருப்பா போல. நம்ம தான் போன்ல கவுந்துட்டோமே, அதான் நம்மள இந்த கிளி கிளிக்கிறா. ஏய், உன்னதானடி பொண்ணு பார்க்க வராங்க, அதுக்கேண்டி என்ன திட்டுற?
எருமை, இப்போ உனக்கு புரியலையா? என்ன பொண்ணு பார்க்க வராங்கன்னா பிடிச்சிருச்சுன்னா என்ன கல்யாணம் பண்ணிடுவாங்கடா. அப்போ நீ என்னடா பண்ணுவ?
என்ன பண்ணுவேனா, நீ எப்படி கல்யாணம் பண்ணிட்டு போறியோ அந்த மாதிரி நானும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிப்பேன், அவ்வளோதான்.
ஓ, சாருக்கு இந்த எண்ணம் வேற இருக்கா? உங்க முகர கட்டிக்கு நான் கிடைச்சத பெரிய விஷயம், உங்களுக்கு இன்னொருத்தி கேக்குதோ? இங்க பாரு, இந்த மாதிரி எண்ணம்லாம் வச்சுக்கிட்டேன் மவனு காசே வாங்காம ஃபேமிலி பிளானிங் பண்ணிடுவேன் பாத்துக்க.
ஆஹா, சத்தியமா இவ பெரிய லம்பாடி பொம்பளையே தான். டேய் நரேன், உன் ஃபியூச்சர் இப்பவே கண்ணுக்கு முன்னாடி நல்லா தெளிவா தெரியுதுடா. இவ நம்மள வச்சு பார்க்காம செய்வா.
என்ன முழிப்பு வேண்டி கிடக்கு. இங்க பாரு, நாளைக்கு என்ன பொண்ணு பக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களாம். அவங்க வர்றதுக்கு முன்னாடி நீ வீட்டு வாசல்ல வந்து நிக்கணும், புரியுதா? இல்ல நான் உன் வீட்டு வாசலுக்கு வந்துருவேன் பெட்டி படுக்கையோட, பாத்துக்க.
ஏய், இது என்னடி நியாயம்? அவனுங்க வரானுங்கன்னா அவனுங்க வரானுங்க, பார்த்துட்டு போறானுங்க. அதுக்கும் நீ என் வீட்டு வாசலுக்கு வர்றதுக்கும் என்னடி சம்பந்தம் இருக்கு?
வேணாண்டா, என்ன ரொம்ப டென்ஷன் ஏத்துற, பாத்துக்க. இந்த சின்ன வயசுல எனக்கு பிபி பிரஷர்னு ஏத்தி விட்டுறாத சொல்லிட்டேன், பாத்துக்க. இங்க பாருடா நரேன், நாளைக்கு எப்படியாவது வீட்டுக்கு வந்துடுடா. வந்து எப்படியாவது அப்பா கிட்ட பேசுடா.
இங்க பாரு, ஏதோ சக்தி மாமா தான் இவ்வளவு நாள் வரைக்கும் மாப்பிள்ளையா இருப்பாங்க, அவர் ஏதாவது பார்த்து சமாளிச்சுப்பாருன்னு நான் தைரியமா இருந்துட்டேன். ஆனா இன்னைக்கு அப்பா சொல்றாரு, சக்தி மாமா மாப்பிள்ளை இல்லையாமா, அவருக்கு எங்களை பிடிக்கலன்னு சொல்லிட்டாராமா. அதனால அவரை ரிஜெக்ட் பண்ணியாச்சு. இப்ப வேற ஏதோ கூமுட்டைங்க, ரெண்டு கூமுட்டைங்களை வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க. இங்க பாருடா, நீ மட்டும் வர கொஞ்ச நேரம் ஆச்சு, அந்த ரெண்டு கூமுட்டைங்களுக்கும் டீல விஷத்தை கலந்து கொடுத்துருவேன் பாத்துக்க.
ஆஹா, முதல்ல அண்ணனுக்கு போனை பண்ணி நாளைக்கு டீல மட்டும் கையை வச்சிடாதுன்னு சொல்லணும். இவ செஞ்சாலும் செய்வா. ஐயோ, பெரிய ராட்சசியா செய்வா, இத கூட செஞ்சாலும் செஞ்சிருவா. அடி பாவி.
என்ன புரியுதா?
புரியுது. அதுக்கு எதுக்குமா டீல விஷம்லாம்? பாவமா, அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வராங்க, பொழைச்சு போட்டு விடமா.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரா வரானுங்கல்ல, வரவனுங்க ரெண்டு பேரா சேர்ந்தே போகட்டும். நான் நல்லபடியா வழி அனுப்பி வச்சிடுறேன். இங்க பாரு, போகும்போதே நான் விஷத்தை வாங்கிட்டு போயிடுவேன். அதை கலந்து அவனுங்க ரெண்டு குறுமுட்டைங்களுக்கும் கொடுக்கல, என் பேர் நிவி கிடையாது. இதுல என் வாழ்க்கையும் என் அக்கா வாழ்க்கையும் அடங்கியிருக்கு. என் வாழ்க்கையை மட்டும் நான் காப்பாற்ற முடியுமா என்ன? என் அக்கா வாழ்க்கையும் சேர்த்து காப்பாற்றணும்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குமே அந்த டீ பாய்சன் போட்ட டீயை கொடுத்தே ஆகணும். நீ வர 5 நிமிஷம் லேட் ஆனாலும் அங்க ரெண்டு உயிர் மருகையாதான், பார்த்துக்கிட்டே இரு.
என்னது மருகையாவா? அடி பாவி, உன்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டதுக்கு எனக்கு விஷம் வச்ச சரி, என் அண்ணனுக்கும் சேர்த்து வைக்கிறாளேவா. ஐயோ, முதல்ல என் அண்ணனை காப்பாத்தணும். ஓடியே, உன்னை தெரியாதனமா வேற ஒருத்தன் பொண்ணு பார்க்க வரான்னு சொல்லிட்டேன், அதுக்கு இவ்வளோ கோபம் அவராளே, பத்ரகாளியா மாறிட்டாளே. அடியே, நீ எந்த அளவுக்கு என்ன லவ் பண்றேன்னு நல்லாவே தெரியுதுடி. சரிடி, கவலையே படாத. மாப்பிள்ளைங்க வரத்துக்கு முன்னாடி டைமுக்கு நான் வந்துருவேன், சரியா? கவலைப்படாதடி, சிரிடி. இன்னும் என்ன கோவம்?
நரேன், சத்தியமா வந்துருவேல, ஏமாத்திர மாட்டியே. இங்க பாரு, நீ தாமதிக்கிற ஒரு ஒரு நிமிஷமும் அங்க அண்ணன் தம்பிங்க உயிர் போராடிட்டு இருக்கோம், பாத்துக்க.
அம்மா தாயே, அப்படி எதுவும் பண்ணி வச்சிடாத, கொஞ்சம் வெயிட் பண்ணு, கண்டிப்பா வந்துருவேண்டி. என் மகாராணியை தூக்கிட்டு வர்றதுக்கு இந்த ராஜா கண்டிப்பா வருவான். வராம இருப்பானா என்ன? என் பொண்டாட்டிடி நீனு. லவ் you செல்லக்குட்டி.
கட்டாயம் என் காதல் ஆட்சி கை கூடும் பார்த்தென்றல் சாட்சி சிந்தனையில் வந்து வந்து போரா.
கால மால ராத்திரி வேலை தூங்க வேணும் உன் மேல, உன்னை காதல் செய்வது ஒன்றே என் வேலை.
வெக்கம் விட்டு கேட்டதனால விலகி கொள்ளு என் சேல.
போடு போட்டால சவுக்கு கண்ணால சத்தியமா பார்க்கல இதுக்கு முன்னால தாங்கத்தான் முடியல ஐயோ என்னால, தாகம்தான் கூடுது இந்த பொன்னால.